அஸ்ஸலாமு அலைக்கும் மை மகத்தான மக்களே. பிள்ளைகளை வச்சு ஒருத்தன் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான். மத்ரஸா பிள்ளைகளை வச்சு ஒருத்தன் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறான். அதாவது மார்க்கெட்டிங். அந்த மத்ரஸாக்கு, ரவுலத்துல் உலமா மத்ரஸாக்கு பிள்ளைகள் வந்திருக்கு புதுசாக. அந்த பிள்ளைகளை எப்படி இன்டர்வியூ பண்ணுறான்னு கொஞ்சம் பாருங்கள்.
எப்படி தெரியும்? ஒரே போடுறியா? பார்த்தா வந்தீங்க மதரசாக்கு? ஆ ஆ என்ன சொன்னீங்க வீட்டுல? இந்த மதரசாவுக்கு போக விருப்பமாயிக்கிறீங்களா? மாஷா அல்லாஹ், கேட்கவே சந்தோஷமாக்கி. இன்னொருத்தர் வந்திருக்கிறாரு. இப்படி ஒரு நாலு பேர் வந்திருக்கிறாங்க. வந்து எப்படி ஏண்டா வந்து உண்மைக்குமே பெரிய ஒரு அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு எல்லாம் புகழும். இந்த பிள்ளைகள் வந்து நாங்க போடுற இந்த வீடியோவெல்லாம் இருக்கு தெரியுமா? இந்த வீட்டுல இருந்து பாக்குறது, பார்த்து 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 உம்மா பாப்பா கிட்ட நான் இந்த மதரசாக்கு போகணும், நான் இந்த மதரசாக்கு போகணும், நான் இந்த மதரசாக்கு போகணும்னு ஆசைப்பட்டு அந்த பிள்ளையோட விருப்பத்தோட இந்த மதரசால வந்து சிரிச்ச முகத்தோட சிரிச்சு கொண்டே இருக்குது. இதுதான் நீங்க எனக்கு இருக்கிற மெயின் முக்கியம். நீங்க எங்க ஒரு கடகஸ்தோட்டா? இவரும் அதே தான், அவர் சிரிச்சு கொண்டே தான் இருக்கிறாங்க. பிள்ளைகள்லாம் புதிய பிள்ளைகள் சுமார் ஒரு அஞ்சு பிள்ளைகள் வந்து அஞ்சு பிள்ளைகளுமே நான் நேற்று வந்ததோட எனக்கு இதை கேட்டதோட என்ன மைண்ட் செட் மாறிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு டிஃப்ரெண்ட் பார்ட்டுன்னு தான் சொல்லி.
கேட்டீங்க தானே, எல்லா பிள்ளைகளும் உமா வாப்பா கிட்ட அடம் பிடிச்சிச்சா நான் இந்த மத்ரஸாக்கு தான் போக வேண்டும். ஓதி கொடுக்குறத இவனால் காட்டவே இல்லை. திங்கிறத காட்டி பிள்ளைகளை மத்ரஸாக்கு எடுத்துக்கிறான். கிட்டத்தட்ட ஹோட்டல் பிஸ்னஸ் மாதிரி. எந்த ஒரு பிள்ளையாவும் சரி, மத்ரஸாவில் ஓதுற எந்த பிள்ளையாவும் சரி, இங்கே நல்லா ஓதி கொடுக்குறாங்க, அதனால தான் வந்தேன்னு சொல்கிற அளவுக்கு கூட அந்த பிள்ளைகளுக்கு ஏழாமைக்கு ஏன்டா திங்கிறத காட்டி தான் கூப்பிட்டிருக்கிறான் இந்த மத்ரஸாக்கு. இதை பார்க்க போகல விளங்குது, எந்த பிள்ளைகளும் ஓதுற நோக்கத்தில் வந்து இல்லை, தின்ற நோக்கத்தில் தான் வந்திருக்கு. ஸ்ரீலங்காவில் எவ்வளோ மத்ரஸா ஆக்கி அந்த மத்ரஸாவில் வந்து அப்போ ஓதுற பிள்ளைகள் ஆஃபீஸா ஆலிமா மௌலவியாக வராதா? இந்த மத்ரஸாக்கு வந்தால் மட்டுமா பிள்ளைகள் நல்ல சந்தோஷமாயிக்குது? அப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கிற மற்ற மத்ரஸாவில் பிள்ளைகள் சந்தோஷமாக இல்லையா? ஏண்டா இவன் பிள்ளைகளுக்கு உலகாசையை காட்டுறான். மத்ரஸா வந்து இவன் ஒரு பாக்காக்கிக்கிறான். பிள்ளைகளை கேஎஃப்சி கூட்டி போயிட்டு, ஸ்விம்மிங் பூல் கூட்டி போயிட்டு, இப்படியெல்லாம் பழக்கி உலக ஆசையை உருவாக்கி வச்சுக்கிறான். இப்போ இதை பார்க்க போல பிள்ளைகளுக்கு ஆசை வருமா வராதா? பெற்றோர்கள் தான் இதை பற்றி யோசிக்கணும். அடே அல்லா இல்லைன்னு சொன்னான், அப்படி சொன்னோண்ட வாயால் இப்போ கூடிய வார வாழ்த்தை அல்ஹம்துலில்லா, தபாரக்கல்லா, மாஷா அல்லா, எப்படி ட்ராமா.
ஒரே போடுறியா? பார்த்தா வந்தீங்க மதரசாக்கு? ஆ ஆ என்ன சொன்னீங்க வீட்டுல? இந்த மதரசாவுக்கு போக விருப்பமாயிக்கிறீங்களா?
கொஞ்சம் இவன்ட இவனுக்கு வார கலெக்ஷன் கொஞ்சம் கட் ஆகுச்சின்னு வச்சுக்கோங்க, மரத்தரக்க அல்ல ஐக்கிறானான்னு மரத்தரக்க வாயால் சொல்லுவான்.
மாஷா அல்லாஹ், கேட்கவே சந்தோஷமா.
அது மட்டும் இல்லை மக்களே, இவன் மத்ரஸா செய்கிறான் தானே, இவனுக்கு நூற்றுக்கு எழுபது வீதம் கமிஷன் வருது. என்ன பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டு சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு வந்த மாதிரி தான் அவன் அங்கே ஈக்கிறான்.
நூற்றுக்கு எழுபது வீதம், அதாவது ஒரு லட்சம் வந்தேன்னா முப்பதாயிரம் இவனுக்கு, பத்து லட்சம் வந்தால் மூணு லட்சம் இவனுக்கு. அதே மாதிரி இவன் வேறையா செப்பரேட்டாக வீடியோ போட்டு வார கணக்கில் இவனுக்கு எழுபது வீதம், மத்ரஸாவுக்கு முப்பது வீதம். இப்படி தான் டீலிங் நடந்து கொண்டு இருக்கு. அதை வச்சு காட்டி காட்டி சம்பாரிச்சு கொண்டு இருக்கிறான். இவனுக்கு அனுப்புகிற ஆள்களும் ஹலாலாக சம்பாரிச்ச சல்லி இல்லை, எல்லாம் ஹராமாக சம்பாரிச்ச சல்லி தான் அனுப்புகிறான். நான் உதாரணத்துக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறார் அமெரிக்காவில். அவருக்கு பேசுகிற நேரம் அவர் சொல்கிறாரு, அமெரிக்காவில் நீங்கள் போயிட்டு ஒரு பள்ளிக்கு டொனேட் பண்ணுறேன்டா, முதல்ல நீங்கள் என்ன தொழில் செய்கிறேன்னு தான் கேட்பான். அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் காட்டின பிறகு தான் உங்களோட சல்லியே எடுப்பான் அமெரிக்கா பள்ளியில். இவன்ட சல்லி, இவனுக்கு வார சல்லியிலெல்லாம் கூட ஹராம் தான் கலந்துருக்கு. சரி, இப்போ இன்னொரு ஃபோட்டோ வண்டிக்கு அதை பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்க தானே மை மக்களே, இவன் வந்து அந்த ரேபன் ஸ்மார்ட் கிளாஸை போட்டு நிறைய பொம்பளை வீடியோ எடுத்து அவங்களுக்கு தெரியாமல் ஃபேஸ்புக்லேயும் டிக்டாக்லேயும் போட்டிக்கிறான். அதையும் நான் உங்களுக்கு காட்டிக்கிறேன். இப்போ மத்ரஸா பில்லுகளுக்கு வேறு போட்டு அதை ஃபோட்டோ பிடிச்சி ஃபேஸ்புக்கில் போடுறான். நான் மரத்தில் கேட்குறேன், ஏதாவது சரி ஒரு மத்ரஸாவில் ஸ்ரீலங்காவில் ஏதாவது சரி ஒரு மத்ரஸாவில் இது நடக்குதா? இவன் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா சாமி போடுறதுக்கு ஒரு பைத்தியக்கார பிரின்சிபல் ஒருத்தன் நிற்கிறான் நம்ஜத் அவன். அவனை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இன்னும் போகிற வீடியோவில் அவனை பற்றி தான் நாங்கள் இனி போட போகிறோம். இப்போ இன்னொரு வீடியோ வண்டிக்கு அதையும் பார்த்துட்டு வாங்க.
இன்ஷா அல்லாஹ் இன்னல் அமானுல் பின்னியாத், எண்ணங்களுக்கே கூலி என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். எண்ணம் நல்லம். இன்ஷா அல்லாஹ் உங்க என்னை இந்த தேடி இந்த மதரசாக்கு வந்திருக்கிறார்.
கேட்டீங்க தானே மை மக்களே, இவர் வந்து வீடியோ எடுக்கிற நேரம் ஒரு துவா ஒன்று ஓதுறாரு. அதில் விளக்கத்தை அவர் சரியாக சொல்கிறாரு. இந்த விளக்கம் பிழை சொல்லி ஒரு மௌலவியே சொல்கிறாரு. அதை கொஞ்சம் கேட்டுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலான கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, இலங்கை வாழுகின்ற சமுதாயங்களே, அறிவை தேடி படித்துக் கொள்வது, அதாவது தலபுல் இல்ம ஃபரைலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின், இல்மை தேடி படித்துக் கொள்வது அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் இருசாரார் மீதும் கடமைன்னு சொல்லப்பட்டிருக்குது. இது ஒரு ஹதீத். அதாவது அல்லாஹு தாலா குர்ஆனை பொறுத்தவரையில் எங்களுக்கு இரண்டு வகையான வகைகளை இறக்கியிருக்கின்றார். ஒன்று ஹதீத் மூலமாக வரப்பட்டது, இன்னொன்று அல் குர்ஆன் மூலமாக வரப்பட்டது. அல் குர்ஆனுடைய வகை எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை மூலமாக ஒரு வகையை கற்றுக்காட்டினார்கள். அதை நாங்கள் வகை என்று சொல்வோம். ஆகவே இந்த ஆசிப் அஸ்லம் செல்லக்கூடிய இந்த நாய் என்னுடைய வாயால் பல தூசண வார்த்தைகள் வாரத்துக்கு துடிக்குது. ஆனால் பேசிக்கொள்ள சுச்சுவேஷன் இருக்குது. சரியா? என்ன செய்ய, நாங்கள் சுமந்துட்டோமே, இல்மை சுமந்துட்டோமேன்னு ஒரு வார்த்தைக்காக வேண்டி பேசாமல் இருக்கின்றேன். சரியா? இந்த நாய் பேசுகிறான் எப்படின்னு சொன்னால், ஒரு ஹதீதை குர்ஆனாக மாற்றுகின்றான். அவனுக்கு எது ஹதீஸ், நபியுடைய வார்த்தை எது, அல்லாஹ்வுடைய கலாம் எது, அல்லாஹ்வுடைய இறக்கப்பட்ட ஆயத்து என்ன என்று கூட தெரியாத ஒரு நாய் இன்றைக்கு ஒரு மதர்சா பிரின்சிபலுடைய லெவல்ல உட்கார்ந்து கொண்டு, மதர்சா உள்ளுக்கு உட்கார்ந்து கொண்டு பிள்ளைகளை வழிகெடுத்து கொண்டு மா வெக்க மானம் சூடு சுரணை இல்லாத இந்த நாய் குர்ஆன் தெரியாமலுக்கு ஹதீதை தெரியாமலுக்கு பேசுகின்றார். அதே போன்று இன்னமல் அமாலி பின்னியாத், நிச்சயமாக எண்ணங்களுக்கேற்ப கூலிகள் வழங்கப்படும் என்று செல்லக்கூடிய அந்த ஹதீதை எப்படி செல்லுகின்றான் என்று சொன்னால், இன்னமல் அமானுல் பின்னியாத்தா, அம்ஜத் மௌலவி ஒழுங்கா சொல்லி கொடுத்துள்ளன்னு நினைக்கிறேன். ஏனே நான் நினைக்கிற மாதிரி அவருக்கும் அந்த ஹதீஸ் தெரிந்திருக்கான்னு நினைக்கின்றேன். தெரிந்திருந்தால் ஒழுங்காக சொல்லி கொடுத்திருப்பார். ஆனால் இவன் குர்ஆனையும் சீரழித்து, ஹதீதையும் சீரழித்து, இஸ்லாமிய மதத்தையும் சீரழித்து, இஸ்லாமிய மக்களை சீரழித்து, இன்று படித்து ஒரு புத்திசாலியாக ஒரு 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 சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடிய வாலிபர்களாக இருக்கக்கூடிய இந்த சின்ன சிறு பிள்ளைகளை சீரத்தில் சீரழித்து கொண்டிருக்கின்றான் இந்த கய வஞ்சகன், இந்த கய நஞ்சவன், நஞ்சு நச்சுத்தன்மை உள்ள இந்த ஆசிப் அஸ்லம் செல்லக்கூடிய இந்த மண்ட பஜலி.
பார்த்தீங்க தானே மை மக்களே, குர்ஆனையும் அதிசயம் மாத்துறானா? நான் சொல்லல, ஒரு மௌலவி சொல்கிறாரு. பார்த்தீங்க தானே மை மக்களே, இந்த மௌலவி சொன்னதை எப்படி யூஸ் பண்ணுறான்னு பாருங்கள். இவ்வளோ காலமாக நாங்கள் இவன் கேசினன் தானே, உனக்கு தெரிஞ்ச நாலு வார்த்தை சுபான் அல்லா, அல்ஹம்துலில்லா, துவா செய்யுங்க, அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லா, தபரகலா, அதுக்கு கொஞ்சம் வார்த்தை தானே தெரியும். இப்போ இவர் எடிஷனலாக அம்ஜத் கிட்ட சொல்லி பழகிட்டு வந்திருக்கிறார். பார்த்தா அதுவும் பிள்ளை. இப்படி பார்த்தேன்னா அம்ஜத்தை பார்த்தாலும் எனக்கு ஒரிஜினல் மௌலைமாய் விளங்குது இல்லை. சரி, அதை விடுங்க. இவர்கிட்ட இப்போ உதவி கேட்டு வந்திருக்கிறாங்க ரெண்டு பேர். அவங்கள பார்த்தா எங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வாரமாய் விளங்குது இல்லை, ஏதோ கழுத்தர ககுஸ்கு பின்னுக்கு கசிப்பு காய்ச்சிரோமா இருக்கிறான் இவங்க ரெண்டு பேரும். குறிப்பாக சொல்ல போனால் பிள்ளை பிடிக்கிறோமா இருக்கிறான். இவன் கிட்ட போயிட்டு உதவி கேட்டிக்கிறான். உதவி கேட்குற நேரமே இவ்வளோ வீடியோ ஏண்டா, உதவி கேட்டு நடைமுறை ஆக போகல அந்த வேலை எவ்வளோ வீடியோ எடுப்பான். இவன் நவீன செய்தான். ஃபிரௌனுக்கு போகிற ரெண்டாவது நரகத்துக்கு போகிற இந்த மூதேவி தான். Mark my word. ஏன்னா எங்களோட இனத்தையே காட்டி கொடுத்த நாய் இது. நல்ல வேலை இவன் வந்து ஸ்ரீலங்காவில் பிறந்தான். இதே பெலஸ்தீனில் பிறந்திருந்தேன்டா இப்போ இப்போதைக்கு பெலஸ்தீன் சொல்கிற ஒரு நாடே இல்லாமல் இந்தி. ஏண்டா இவனே இஸ்ரேலுக்கு காட்டி கொடுத்திப்பான் எங்களோட மக்கள். வழக்கமாக பிச்சைக்காரன் வந்து எங்களை தேடி வந்து தான் பிச்சை எடுப்பான். ஆனால் இப்போ பிச்சைக்காரனை தேடி போயிட்டு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில ஸ்ரீலங்கா மக்கள் இருக்கிறாங்க. இப்போவும் எனக்கு டவுட்டாக தான் இருக்கு இந்த ரெண்டு பேத்துற மேலே. இவன் ஜெயிலேருந்து டிரெக்டாக ரிலீஸ் ஆகி இவனை தேடி வந்திருப்பாங்க. ஏன்னா இவனும் அதே மாதிரி ஆள் தானே, கூடிய சீக்கிரம் போக போகிறவன் தானே. சரி, இப்போ இன்னொரு வீடியோ இருக்குது, அதையும் பார்த்துட்டு வாங்க.
ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவா, இந்த மயிர் இருக்குது தெரியுமா, இந்த மயிர் பழுத்துடுச்சு. இதுலேருந்து சிங்கிள் மயிர் என்ன தடமாறினாலும் யாருக்கும் புடுங்க கூட இல்லை. அந்த காலத்துலேருந்து சொல்கிறது தான், சிங்கிள் மயிறு கூட யாருக்கும் புடுங்க கூட இல்லை.
எப்போ பார்த்தாலும் யார் என்ன சொன்னாலும் ஒரு மயிரையும் பிடுங்க முடியாது, மயிறு பிடுங்க முடியாதுன்னு சொல்கிறான். இவன்ட மயிறு பிடுங்குறது தான் எங்களோட வேலை. நேரத்தோடயே உன்னை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தினான் லியாஸ் போட்டில். அப்போ அவன் அடிக்க தெரிஞ்ச அவனுக்கு ஒன்று மயிறு பிடுங்குற பெரிய வேலையா? அடிக்க வான நானா அடிக்க வான நானு கத்தினாய் தானே. இன்ஷால்லா நீ மரத்துறக்க உனக்கு அடி புழுற நேரம் இன் ஃப்யூச்சரில் கட்டாயம் நடக்கும். புடுங்க வான நானா புடுங்க வான நானான்னு உன்னோட வாயாலே சொல்ல வைக்கிறேன்னா இரி. எனக்கு என்ன தெரியும் இந்த மயிறு பிடுங்குறதுல என்ன தான் கெத்தொண்டிக்கிண்டு. அடே அப்படி என்ன எல்லாத்தையும் விட சண்டி இந்த செலூன் கடைக்காரன் தாண்டா. எவ்வளோ பேத்துற மயிரை பிடுங்குறதுல வலிச்சு எடுக்கிறான். அப்போ என்னைய பொறுத்தளவுக்கு உன்னைய பொறுத்தளவுக்கு அவன் தான் பெரிய சண்டியன். அவனே எவ்வளோ பேத்துற வலிச்சுட்டு அல்லாண்டு எவ்வளோ அமைதியாக இருக்கிறான். இப்போ நீ வேற போ செலூனுக்கு போனாலும் உன்னைய வெட்டுறானே உன்னோட கண்ணு முன்னுக்கு. அந்த நேரமெல்லாம் அப்போ நீ அவனுக்கு ஒன்றும் பிடுங்கல்ல. காட்டுவாசி மூதேவி உழைச்சி தின்னுடா, அவனோட பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு உழைச்சி கொடுடா. எப்போ பார்த்தாலும் மற்றவனை தான் கொடுக்க சொல்கிறாய். ஒரு நாளைக்கு நீ சம்பாரிச்சு கொடுடா உன்னோட கையால். நீ ஏன்டா கொடுத்ததில்லை? உனக்கு எடுக்கத்தானே தெரியும். ஒன்லி இன்கமி. கண்ணியமிக்க உலம சபை தான் இதுக்கு ஏதாவது சரி ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும். ஏண்டா பிள்ளைகளை மதரசா பிள்ளைகளை வச்சு பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறான். இதே மாதிரி நாளைக்கு நாலஞ்சு பேர் இவனை மாதிரி தொடங்கினாங்களோ, இவன் ஒத்தனே போதும் தொடங்கினாங்களோ, ஸ்ரீலங்காவோட மதரசா எல்லாம் அதோ கதி அம்பிகாவதி ஆகிடும். ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
இந்த நாய் வாளுக்கு எவ்வளவு தீனா கொடுத்தீங்க மாட்டா தள்ளி அனுப்பி இந்த நாய் வாளுக்கு, இந்த நாய் வாளுக்கு, இந்த சக்கிலிய நாய் வாளுக்கு.